You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்கு எது பெஸ்ட், the best Kalai kolli எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த Kalai kolli வந்து எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நம்மளுடைய கஸ்டமர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கால் பண்ணி கேட்கறது என்ன அப்படின்னா, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, Roundup அடிச்சா ஏன் வேண்டான்னு சொல்றீங்க, ஏன் Glufosinate Ammonium, Paraquat dichloride இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இனி புதுசாக வரவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். 3 டைப்ஸ் ஆஃப் Kalai kolli வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். எப்படி எந்தெந்த ஸ்டேஜுக்கு எந்தெந்த இடங்கள்ல Vaazhai தோட்டத்துல Kalai kolli வந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் Kalai kolli இருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Glyposate. ஸோ இந்த Glyposate அப்படிங்கிறது ஏன் நான் அவாய்ட் பண்ண சொல்றேன்? ஸோ கிளைபோசெட்னு சொன்னா கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஸோ இப்போ அதுக்கான நேம் சொல்றேன் பாருங்க. Roundup, Glycel, Hijack, Grub. So இந்த மாதிரி நிறைய இருக்கு. Root out. So இப்படி. ஸோ இந்த பேர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டோட நேம் தான். பட் ஆனால் அதோட கெமிக்கல் நேம், உள்ள இருக்கக்கூடிய கெமிக்கல் பார்த்தீங்கன்னா Glyposate. ஸோ இந்த Glyposate ஏன் நான் Vaazhai தோட்டத்தில் அவாய்ட் பண்ண சொல்றேன் அப்படின்னா, இது வந்து வேர் வரைக்கும் ஊடுருவி சென்று பாயக்கூடிய ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு Kalai kolli. நீங்க சாதாரணமா ஒரு செடி மேல அதை ஸ்ப்ரே பண்றீங்க அப்படின்னா இது எடுத்த உடனே மேல அஃபெக்ட் பண்ணாம அடி வேர் வரைக்கும் போகும். ஸோ இது வேர்க்குள்ள போய் அஃபெக்ட் பண்ணங்காட்டி வேர் செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செடி சாகும். ஸோ இதை நீங்க Vaazhai தோட்டத்துக்குள்ள அடிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப இது ஆட்டோமேட்டிக்கா அந்த வாழையோட வேரை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நீங்க வாழையோட வேர் வந்து ஏகமும் இருக்கும். அப்ப இந்த கிளைபோசிட்டை வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிடுறீங்க. ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது அந்த களைகளோட வேரை மட்டும் பாதிக்காம வாழையோட வேரையும் பாதிக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, பழுப்பு நோய் வருது, நான் Kalai kolli அடித்தேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரம் பழுக்குது, இலையில புள்ளி புள்ளியா வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதனால, வேர் சம்மந்தமா ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால வருதா? ஸோ இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகி வர்றது பார்த்தீங்கன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன், சரிங்களா, ஒரு ஃபங்கிசைடு தான்.
ஆனா நீங்க Kalai kolli அடிச்சு வருது அப்படின்னா அது வேற பாதிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணணும், இதை அவாய்ட் பண்ணிடணும். ரெமடிஸ் என்னன்னு தேடவே கூடாது. நான் வந்து ஏதாவது ஃபங்கிசைட் கொடுக்குறேன், அதை ஊத்துனா இந்த வேர் சம்பந்தமான நோய் வந்து கரெக்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்கிசைட் ஊத்திடுவீங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் அடுத்த Kalai kolli என்ன அடிப்பீங்க? மறுபடியும் Roundup, மறுபடியும் அதே ப்ராப்ளம், மறுபடியும் ஃபங்கிசைட். இப்படி திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழையில உங்களுக்கு சரியான விளைச்சல் வந்து கிடைக்காது. ஸோ அதற்கு மாறாதான் அடுத்த டைப் ஆஃப் களைக்கொல்லியும் தேர்டா சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு களைக்கொல்லியும் இருக்கு. ஸோ இப்போ இந்த கிளைபோசெட்டை நீங்க எங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, வாழைத்தோட்டத்துக்கு வரக்கூடிய மெயின் வாய்க்கால், நீங்க உள்ள போற வாய்க்கால் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. மெயினா வரும் பாத்தீங்களா மெயின் வாய்க்கால், அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது போக சுத்தி புலிகள் எல்லாமே நீங்க அடிச்சுக்கலாம், தோட்டத்துக்குள்ள கொண்டு வர வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், மெயின் வாய்க்கால் வாழைத்தோட்டத்திற்கு சுத்தி இருக்கக்கூடிய புலிகள், இதுக்கு மட்டும்தான் நீங்க Roundup Glycel அப்படிங்கிற Glyposate மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப செகண்ட் கேட்டகரி என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். டைப் ரெண்டாவது டைப் என்னன்ட்டு. அந்த ரெண்டாவது டைப் Kalai kolli என்ன அப்படின்னா Paraquat டைக்ளோரைடு. ஸோ இது வந்து நார்மலா பேராக்வேட்னு சொன்னா உங்களுக்கு வந்து தெரியாது. கருகிற மருந்து, நெருப்பு மருந்து அப்படின்னு வந்து சொல்லுவோம் பாத்தீங்களா. எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கருகிற மருந்துன்னு சொல்லுவோம். நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா நெருப்பு மருந்துன்னு வந்து சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னா இது அடிச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த செடியெல்லாம் வாடிடும், களைகள் எல்லாம் வாடிடும். ஸோ இது வந்து வேறு வரைக்கும் உங்களுக்கு போய் பாயாது. ஸோ இதோட பிராண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா Milkwat, Parakh, All Clear, Kapiq, Taquit, இப்படி நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்கு. அதுல அதோட கெமிக்கல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Paraquat டைக்ளோரைடு. ஸோ இப்போ இதை எங்க யூஸ் பண்ணலாம்? வாழையில ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, இது வேற பாதிக்காது, மேலே மட்டும்தான் உங்களுக்கு இது பண்ணும். ஸோ அப்போ அதனால வாழையோட வேருக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க எந்த ஒரு பயமும் இல்லாம வாழை தோட்டத்துக்குள்ள யூஸ் பண்ணலாம். ஆனா ஒரு ப்ரிகாஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, வாழைக்கண்ணு சின்ன கண்ணா இருக்கிறப்ப அதை முழுவதுமா கவர் பண்ற மாதிரி ஏதாவது டப்பாவோ இல்லை ஏதாவது சாக்கு பையோ போட்டு கவர் பண்ணி அந்த இடத்த வந்து முழுவதுமா க்ளோஸ் பண்ணிட்டு, வாழை மரத்தோட சேர்த்தி வாழைக்கண்ணோட சேர்த்தி க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த புல்லு மட்டும் சாகாம இருக்கும். அதை மட்டும் நீங்க கை களை எடுத்துட்டீங்க அப்படின்னா வாழைக்கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இது ரெண்டாவது டைப். மூணாவது டைப் என்ன அப்படின்னா Glufosinate Ammonium.
அப்படின்னா யாருக்கும் தெரியாது, இப்போ சொல்ற மாதிரி Ferio. ஸோ இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த Ferio மருந்து நடைமுறையில் நிறைய பக்கம் அடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த Ferio என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வேர் வரைக்கும் சென்று பாதிக்கும். ஆனா வாழை தோட்டத்துக்குள்ள அடிக்கலாம். ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு, சரிங்களா? வாழை தோட்டத்துக்குள்ள அடிக்கக்கூடிய ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு தான் உங்களுக்கு இந்த Glufosinate Ammonium. இதோட பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Ferio, ஜிஐ பவர், ஸ்வீப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு தேர்ட் கேட்டகரி. இதை வந்து நீங்க டேங்குக்கு 100 ml, 10 litre தண்ணிக்கு 100 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் எந்த Kalai kolli அடிச்சிங்கனாலும் சரி, முதல் 3 மாதத்து வரைக்கும் Vaazhai மரத்தை கவர் பண்ணிக்கிங்க. ஓரளவுக்கு மரம் ஹைட் ஆயிருச்சு, இதுக்கு மேல பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்ப நீங்க நார்மலா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இல்லை கவர் பண்ண முடியல அப்படின்னா நடுவால மட்டும் அடிச்சுக்குங்க. அந்த வாழைக்கன்று நட்டுருக்குங்க பாத்தீங்களா, அந்த ஸ்ட்ரெயிட் லைன் ஃபுல்லாவுமே கை களை எடுக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்க வாழையும் பாதிக்காது, உங்களுடைய மகசூலும் பாதிக்காது, இலைகளும் பாதுகாப்பா இருக்கும். இப்ப நான் எப்படி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னா, 10 லிட்டர் தண்ணி ஒரு டேங்க் வந்து நீங்க 10 லிட்டர் தண்ணி ஊத்துறீங்க அப்படிங்கிறப்ப Paraquat டைக்ளோரைடு வந்து 100 மில்லியும் Glufosinate Ammonium வந்து 50 மில்லியும் போட்டு டோட்டலா 150 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு போட்டு நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட வீரியம் வந்து மேலையும் இருக்கும் கீழையும் இருக்கும். அப்படிங்கிறப்ப நல்ல முறையில ஒரு களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்படித்தான் நான் நம்மளோட கடையில வரக்கூடிய ஃபார்மர்ஸ் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வருது. மறுபடியும் சொல்றேன், Paraquat டைக்ளோரைடு 100 ml, Ferio அப்படிங்கிற Glufosinate Ammonium 50 ml போட்டு 10 லிட்டர் தண்ணிக்கு டேங்குக்கு மிக்ஸ் பண்ணி நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. இதுதான் நீங்க பண்ணக்கூடிய ஒரே விஷயம். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான களைக்கொல்லிகள் வந்து நீங்கள் வாழை தோட்டத்துக்குள்ள ஸ்ப்ரே பண்ணலாம், அது எந்தெந்த இடங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம், எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லிட்டேன். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ரே பண்ணுறப்ப 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி ரெண்டு மருந்துமே மிக்ஸ் பண்ணி பண்றேன் அப்படின்னா 100 மில்லி ப்ளஸ் 50 மில்லி அப்படிங்கிற ஒரு 150 மில்லி அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வச்சு மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ், நல்ல ஒரு களை கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி களைக்கொல்லிகள் இருக்கு, எந்தெந்த மாதிரி இடத்துக்கு பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மருந்துகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் பார்சல் அல்லது கொரியர் பண்ணி வைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.